Sorry for the disturbance. Ladies and gentlemen, 1050 ரூபாய் எடுத்தாந்துக்கிற கரண்ட் பில்லு கட்டு. இந்த கோதண்டபுரத்துல கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. எத்தனை கரண்ட் பில்லு கட்டிக்கிற இந்த வயசுல. சரி, யாரும் சரியா வழி சொல்லல. அமெரிக்காவுல டோராபுரம் மலையிலிருந்து வந்திருக்கு. ஏதோ ஒரு பாப்பா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்களால போய் வழி கேட்கணும். ஹலோ, போராள போராளே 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 போராளே.
புள்ள என்னம்மா வேற வேற கண்ணாமா, நீ எவரை கட்டிக்க சம்மதமா? மாமனை கட்டிக்க சம்மதமா? அத்தனை கட்டிக்க சம்மதமா? அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
கோட்டேரி மேகநாதன் கடப்பாக்கார போறேன். கோட்டேரி மேகநாதன் கடப்பாக்கார போறேன். அங்க பில்லாத மரம், அங்க பில்லாத மரம்.
போலீஸ் அல்லும் நம்மள போலீஸ் அல்லும்.
1500 ரூபா கரண்ட் பில்லு.
Hello madam.
என்ன மாடம் இல்லப்பா, பெரிய தாவாரம்.
Hello madam. வசதியா இருந்தா போலாமா?
வாங்க படுத்துக்கலாம்.
வானா, உடம்பு சரியில்லை எனக்கு.
அப்படியா?
Hello madam,
என்னங்க?
what is your name?
எனது என்னுடைய பெயர் தான் அது வந்து வந்து அது வந்து வந்து
உன் பேர் என்னங்க? ஆ, வந்து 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 வந்து
அது வந்து வந்து 3 வாட்டி வரும்.
எத்தனை வாட்டி வரும்? ஐயோ, டயர்டா போயிடும். Silent silent silent.
என்னங்க? ஆமா, எதுக்கு வந்திருக்கீங்க?
1050 ரூபாய் பணம் எடுத்தாந்துங்கிறேன்.
அப்படியா? எதற்காக? எதுக்கு?
சும்மா வர அமெரிக்காவில இருந்து வந்திருக்கிறேன்.
அப்படியா?
டோராபுரா மலையிலிருந்து.
அப்படியா?
போலீஸ் தொல்லை அதிகமா இருக்குது.
சரி,
1050 ரூபாய் பணம் எடுத்தாந்து கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு பார்த்து கரண்ட் பில்ல கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
எடுத்துட்டு வந்து பாத்து. அப்படிங்களாங்க?
நானும் இந்த ஊருக்கு புதுசு.
புதுசு
கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல.
தெரியல எனக்கு.
உங்களுக்கு வழி தெரியுமா மேடம்?
இங்க பாருங்க, நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வரவில்லை தான் வந்திருக்கீங்க. எனக்கு கரண்ட் ஆபீஸே இதுதாங்க.
கரண்ட் ஆபீஸே இதுதானா?
ஆமாங்க.
நான் கரண்ட் பில்லு இங்கத்தானா கட்டணும்?
ஆமா,
கவுண்டர் இது உள்ளத்தானா இருக்குது?
உண்மைதாங்க.
கவுண்டர் உள்ள கையை வச்சா கையை மாட்டிக்காது?
இன்னும் மாட்டாது, ஓப்பன்லயே இருக்குங்க.
மாட்டாதுங்க மேடம்.
என்ன?
கரெக்டா கரண்ட் ஆபீஸுக்கே வந்துட்டு.
ஆமா.
என்ன ஒண்ணு, கரண்ட் ஆபீஸ் கொஞ்சம் சப்பையா இருக்குது.
அப்படியா?
நான் போய் லைன்ல நிக்கிறேங்க.
வாங்க வாங்க. இந்த கரண்ட் ஆபீஸ்ல இன்னைக்கு மொத கஸ்டமரே நீங்க தாங்க.
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமரு? எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குது.
என்னங்க, வாங்க உட்காருங்க உட்காருங்க.
எந்த ஆபீஸ்லம்மா உட்கார வைக்கிறாங்க?
அது டெக்னாலஜி மாறிடுச்சு.
எனக்கு ஒரு சந்தேகம்மா.
என்னங்க என்னங்க, நீங்க பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் அப்படி இல்லைன்னா இந்த குளிருக்கு ஏத்த மாதிரி மிரண்டா சாப்பிடுறீங்களா?
ஐயோயோ, மிரண்டாவா?
ஆமாங்க.
நீ கேட்கறதுலயே நான் மறந்து போய்க்கிறேன் அம்மா.
என்ன சொல்றீங்க?
எந்த ஆபீஸ்லடா இது மாதிரி கேக்குறாங்க?
அதுவா?
மேடம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க? என்ன?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க.
இருப்பாங்க, ஏறுவாங்க.
மட மட மடன்னு கம்பம் ஏறுவாங்க. பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதான்.
எனக்கு இந்த கரண்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய ஆம்பளைங்க தான் ஏன் மேல ஏறுவாங்க.
கம்பம் தாங்குங்களா?
தாங்க அப்படியே நான் கம்பம் நான் சொன்னேன் உள்ள லெகின் பேண்ட் போட்டுக்கிட்டு ஏறுவாங்க.
மேடம் லெகின் பேண்ட் போட்டுக்கின்னு ஏறினா மேலே ஏறின பிறகு டமாலு கீழே போச்சுன்னா சாத்து உங்களுக்கு அடிக்காது.
சைலண்ட். பிறகு
கீழே நின்று நாங்க மேலே பார்க்குறோம் பாரு, எங்களுக்கு தான்.
ஆக்சுவலி நான் உள்ள போட வேண்டியதெல்லாம் போட்டுக்கிட்டு தாங்க இருப்பேன்.
எங்க நீங்க போட்டா எங்களுக்கு நாங்க, நீங்க போடலைன்னா எங்களுக்கு நாங்க.
சரிங்க, என்ன சாப்பிடுறீங்க? ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, சப்போட்டா.
இப்ப வா இப்போ சாப்பிட்டா
சப்போட்டா பழம், பால் சப்போட்டா.
இப்போ நான் பால் சாப்பிட்டா.
ஐயோ, பால் சப்போட்டா பழங்க.
ஐயோ இல்ல பால் சாப்பிட்டா நானா?
அந்த உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குமே.
ஓ சப்போட்டா பழம்.
ஆமாங்க,
ஐயோ என் வாழ நாள் அது பிடிக்கவே பிடிக்காதுங்க.
பிடிக்காதா?
அதனால தான் சாப்பாட்டுல கூட உருளைக்கிழங்கு போட்டு வச்சுக்கிறேன்.
அப்படியாங்க. சரி, என்ன சாப்பிடுறீங்க?
ஆ
என்ன சாப்பிடுறீங்க?
எதுனா கோட்டை
அப்படியே அதை கொண்டு வரேங்க. பாத்துங்க, மெதுவா ஆற்ற உள்ள போறதுக்கு.
என்னங்க பண்றது? எதுக்கு அங்க ஆட்டினா போவாது.
ஐயோ,
வேற என்ன
போதுங்க.
மேடம்?
என்னங்க,
மேடம் இன்னும் மோர் சாப்பிட்ட உடனே எனக்கு ஒரு மூடாக்குது.
என்ன சொல்றீங்க?
கை காலெல்லாம் ஒரு முறுக்கு ஏறுது.
ஐயோ, இன்னும் 5 நிமிஷம் இருக்கு.
கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா?
ஆனாலும் ஒரு பாட்டு ஒண்ணு போடட்டுமா?
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டுலாம் கூட வாடா பாடுறாங்க.
ஆமாங்க.
சரி கம்ப்யூட்டர் காலம், எதனா பாடி தொலையும்.
அப்படியா? என்னங்க குடிமகனே,
ரொம்ப 1050.
குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா?
குடிமகனே பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
இடவிட்ட பூவினால்
1050.
கண்ணிட்டமா இடவிட்ட பூவினால் கருவிட்டு காட்டுவேன், கனியிட்ட மாலை சூட்டுவேன். வரை போதும், அது வரை போதும், வரை போதும், அது வரை போதும்.
குடிமகனே, பெருகுடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
அட பாருங்க, கொஞ்சம் போடுறப்பா.
குடிமகனே, பெருகுடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
அப்படி யாருக்கு?
துணிக்கு அந்த யாத்திரை அஞ்சு நடக்குது.
வெயிட்டா இருக்கணும் விக்கியாமா?
கடவுளே, சபாஸ். 1050 ரூபாய் எடுத்தாங்க, பில்லு கட்டிட்டேன்.
சரி.
ஐயோயோ, என் பேண்ட் ஏதா, என் சொக்கா, என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி, என் கேப்பு, 1050 ரூபாய் பணம். மேடம் மேடம், பணம் உன் பணம் பணம் யாம் பணம் பணம் யாம் பணம்
ஏய்
டேய் டேய் டேய், உன் பணம் உன் பண பண ஏன் பண பண ஏன் பண உன் பணம்.
இல்ல ஓம்
டேய்,
ஏய்
பணம் பணம் பணம்
பணம் இருந்தா குணம்.
பணம் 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 இருந்தா பணம் பணம் யாம் பணம்.
ஏய், இங்க வா. என்னடா
கவுண்டர் உள்ள பணம் போச்சா?
போச்சே, இங்க பாருடா.
பில்லு கொடு மேடம்.
இல்ல பில்லாம் தர முடியாது.
என்ன மேடம்?
டேய், நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் யாருன்னு தெரியாம இடத்துல 1050 ரூபாய் பணத்தை கொடுத்து ஏமாந்தது நீ.
ஏமாந்த நாயோ ஆட்டோ போற மாதிரி இருக்குது, அது மாதிரிலாம் சொல்லாத.
ஆமாடா குட்டி, பாரு,
ஆ, மங்கள வாசில ஸ்ரீ நொலதேவி நாடக மன்றம்.
ஸ்கூல்லாம் போகிறேன் நீ?
பால்வாடியே 10 வருஷம் படிச்சுக்கிறேன்.
ஸ்கூல் போகிறியாடா?
இல்ல, பால்வாடி மட்டும்தான் படிச்சுக்கிறேன்.
வந்தவாசி ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், புரியுதா? தவறா படிக்க கூடாது. அது கீழே பாத்தியா?
நான் நாசிநாதன்
அடோன வாரி வெயில்ல போடோ.
வாதியார் ஆபரணவாடி சப்ராயல்.
ஏய், நான் யார் தெரியுமா?
யாரு?
காத்திருந்தால் தா,
யாருன்னா தாங்கலாம்பா?
இல்லை என்றால் சி.
இல்லை என்றால் சி.
தாசி, தாசிடா.
தாசியா? தாசினா தேவடியா தானா?
ஏய்
தேவடியா வீட்லயே 1050 ரூபாய் பணத்தை கட்டி ஏமாந்துட்டான். அப்ப என் பணம் போய்தாவா?
ஆமாடா.
ஐயோ அம்மா, எங்கம்மா தாயே, நீ தேரு மேல உக்காந்துக்கிறியோ? லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி கூட்டி வந்து நான் அமெரிக்காவில இருந்து வந்த வேகன்னா. ஐயோ மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், மேடம் ஒரு 50 ரூபாய் கைசில கொடுங்க.
ஏய், போய் போய் ஒரு பொம்பளை மேல கை வைக்கிறேன்.
பொம்பளை மேல வைக்காத ஆம்பளை மேலேயே வைப்பு. என்ன பணத்தை ஆம்பளை மேல தான் வச்சு கிடக்கு தக்குது நாங்க.
சீங்க வா.
மேடம் மேடம் மேடம், ரூம் இருண்டு கிடக்கும்.
என்னடா, என்ன பண்ணலாம்?
ஐயோ பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி கேட்க மாட்டா.
என்னடா பண்ணலாம்? வேலைக்கா கேக்குறேன். என்ன வேலை இருக்க போது? என்ன வேலை இருக்க போது சொல்லு பாப்போம்.
சொன்ன மாதிரி செவடியா விட்டு என்ன வேலை இருக்க போகுது?
மேடம் மேடம் 1050 ரூபாய் கொடுங்க.
இங்க பாருடா, உனக்கு வேலை தானே வேணும், நான் கொடுக்கறப்பா உனக்கு வேலை.
நீ வேலை கொடுப்பதான் மேடம் பணத்தை கட்டி கூட்டு வந்துக்கிறேன்.
அப்படியா?
இது வரைக்கும் ஒன்றும் கிடையாது.
டேய்
யார் யாருக்கும் நம்பர் கொடுத்துட்டு வேலை கொடுத்துங்கிறேன்.
சீ வாய மூடு, அப்படிலாம் சொல்லாதடா.
சென்டர்ல
ஆக்சுவலி நான் சோசியல் சர்வீஸ் தானே பண்றேன்.
எனக்கு பண்ண மாட்டேன் சர்வீஸ்.
நோ, இங்க வா, இங்க வாடா.
என்ன மேடம்?
உனக்கு வேலை தானே வேணும், இங்க பாருடா.
ஆ மேடம்,
என் வீடு தேடி எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
இன்னைக்கு ஒருத்தர் கூட நான் தான் முதல்ல மாட்டிருக்கிறேன்.
ஆமாண்டா, அவங்கள ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் ஆளா.
எப்படியா முண்டை ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா தான் எல்லாத்தையும் உருவி துவைச்சு தேடி நல்லா உருடி.
நானா சர்வீஸா?
ஓ, உன் சர்வீஸ் எங்கள்கிட்ட தான் காட்டணுமா
ஆமா, இங்க பாருடா, ஒருவரெல்லாம் உள்ள அனுப்பி நீ டோக்கன் போடணும்.
மேடம்? உனக்கு
ஆமா
நான் வந்த வேகன்னா என் கூலிங் கிளாஸ் கண்ணாடின்னா நான் பாட்டு டோக்கன் போடணுமா?
ஆமா,
இந்த வேலைக்கு பேர் என்னம்மா?
டாபூர் மாமா வேலை.
செருப்பு அலாடி டாபர் மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவுர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்குறான். அம்மா
என்னடா?
நான் ஒரு டாபருங்க
அதேதான் அதேதான் பொண்ணே, அதேதான். நீ ஒரு டாபுரிதா. டாபர் மாமாவுக்கு அது போல ஒரு மீச.
நல்லா செய்வேன் மாமா வேலை. நான் ஒரு டாபுருங்க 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 டாபுருங்க. முண்டை யாருக்குமே உதவாத போட்டதான்
ஏய்,
இந்த பனியில கூட உங்களுக்கு பொங்கலா இருக்குது. ஐ தாங்காது என்னவோ எனக்கு
அது மட்டும் கிடையாதுடா, டாபர் மாமா வேலை உனக்கு கொடுத்துட்டேன்.
டாபர் மாமா வேலை. அம்மா இந்த கோதண்டபுரம் கிராமத்துல உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
என்னடா? அப்படியா?
யாரு வராங்கன்னு இந்த ஐயா ஏந்துக்கிறாரு.
ராஜா பாத்தியா?
கேட்டியா?
டேய் இங்க வா, இங்க வா. என்னடா பாக்குற? இதெல்லாம் யாருக்கு சொந்த? அம்மாக்கு தானே? அம்மாக்கு தானடா.
நான் பின்னாடி வந்து அப்பனா
பின்னாடியா போற? பின்னாடி ஏன்டா போற?
நீங்க மட்டும் போன் நம்பர் கொடுக்க போறீங்களே.
நீ ஏன் போற? நாங்க போறோம், நீ ஏன்டா போற? அம்மா தொழில் அது, உனக்கு வேலை, ஆம்பளை தானே நீ.
சனி பப்ளிக்கே சொல்றீங்க தேவையா?
ஐயே என்ன கணக்குப்பா?
ஐயோ, ஏன் கடவுளை கொடுத்தது இந்த மாதிரி புண்ணாக்கிறீங்க?
நேரக்கடா சீ வாங்க. என்னத்த புண்ணாக்குறோம்? என்னத்தடா?
கையும் காரியம் தான். அம்மா குழந்தை அழுது பாருமா, தொடையில மண்ணு வச்சு
மணல் மணல்
ஐயோ, இன்னேத்துக்கடி ஐது அது என்ன வப்பாக்குது அது?
மணல்.
ஏய், நான் தான் பணத்தை கட்டி வியாபாரம். அம்மா, இந்த வில்ல வேஷக்காரர் இல்லம்மா, பாட்டில தண்ணி ஊற்றி பின்னாடி ஓடுறாருமா.
ஆமா
நேரம் ஊற்றி கலக்கு வர பழுது.
சரி சரி, இங்க வாடா. ஆனாலும் யாரையும் எனக்கு தெரியும் தானே? நான் சொல்லட்டுமா? எப்படி தெரியுமா? டேய்
ஆளால தாமர.
சொல்லட்டுமாடா? என்னடா பாக்குற?
சொல்லுமா.
டேய்
இந்த குழந்தைக்கெல்லாம் என்ன ரேட்டு?
நீ பொம்பளை அப்புறம் 108 பாத்திரம் வாங்கி.
தேவடியா, உங்களுக்கெல்லாம் மிச்சம் நான்.
டேய் இந்த உக்ரான பத்தி சின்ன பசங்க பாரு.
நீ குழந்தை 12 பேர் குழந்தை கொடுத்துட்டு வருவோம். குழந்தையா குழந்தை.
நான் கப்பல் தான் படிக்க போயிருக்கிறான்.
இங்க பாருடா, இந்த குழந்தை பசங்க இருக்காங்க பாத்தியா?
ஆ, ஐயோ, அந்த பையன் வேற ஏன்னு தட்டி
அம்மா.
ஐயோ, நான் பேய் பிள்ளை அம்மா, நான் பேய் பிள்ளை.
இங்க வாடா, அந்த சின்ன பசங்க ஃப்ரீ சர்வீஸ் தான்.
பிரியா வேவா, பிரியா வேவா போவா, குடும்பம் கட்டுப்படி ஆகாது.
ஆமாடா உண்மைதான். அதுக்கு என்ன பண்றது? குழந்தை பசங்களாச்சு.
1 ரூபாய் 2 ரூபாய் வாங்கிக்கலாம், சாக்லேட் வாங்கி.
சாக்லேட் வாங்கி சாக்லேட்டு. ஆமா அப்படியே இந்த ரொம்ப அறியாத பசங்களாம்
ம்
நாங்க அறியாத பசங்க,
உன்னையா சொன்னாங்க. இப்ப உன்னையா சொல்றேன் நானும். பாத்தியா அறியாத பசங்க துப்படுறா?
அறியாத பசங்க நாங்க அறியாத.
இந்த அறியாத பசங்கிறானுங்க பாத்தியா? துப்பாரு
ஏம்மா, உள்ளூர்ல கதை என்னன்னு தெரியாத புகழ்ந்த குழந்தைங்க. ஏம்மா
இந்த அறியாத பசங்களுக்கெல்லாம் 50 100 அதிகம்டா.
50 ரூபாய் அவ்வளோ சீப் பண்ணி
டேய் அப்படி கிடையாதுடா,
அது கூட ஒர்த்து கிடையாது.
வந்து பாருண்டா.
யானை நம்ம கொடுத்து போட்டு நம்ம தேசி நடக்கணும். மனமான கையும் காலியம் தான்.
என்னத்த நேச்சுரல் சரியா?
இவனை பார்த்து பண்ணுமா?
ஐயோ கடவுளே.
அப்படி
அம்மா கங்கம்மா தாயே, நீ சக்தி உள்ள தாயா இருந்தா அடுத்த வாட்டி அவருக்கு வந்து நாங்க கூத்தாடணும் தாயே. அது மட்டும் ஏற்பாடு செய்யும்.
கண்டிப்பா.
அப்படியே இந்த வயசானவங்க பாத்தியா? அத பாருடா, பாத்தியா?
தாத்தா முக்காடு போட்டுங்கிறார்.
ஆமா, தோ பாரு, எல்லாம் மூஞ்சில தான் மூடுறாங்கடா எப்பா.
யுத்த தழும்பேற தாத்தா.
ஆமா
ஏன்னா தாத்தா சொன்ன வெக்கமா இருக்கும் அவங்களுக்கெல்லாம்.
ஆமா, உண்மைதான்டா.
ஐயோ சிரிச்சு பிடிக்க எப்படியா நீ? ஏன்னா மணி இப்பதான் 1 மணி ஆகுது.
இங்க வா. அந்த தாத்தாக்கெல்லாம் 2000 ரூபாய் கிட்ட சேர்க்க மாட்டேன்.
ரெண்டா இருக்கும்.
அது என்ன
ஏன்டி அம்மா அம்மா ரேட்டு வாங்குறீங்க?
ஏன் தெரியுமா? இந்த அறியாத பசங்களாம் வரது தெரியாது, போறது தெரியாதுடா. டக்குன்னு வருவானுங்க, டக்குன்னு போயிடுவானுங்க.
பூனை மது சோத்துல ஏறி நிக்கல. இன்னாண்ட பக்கம் ஒரு குதி, அண்ணாண்ட பக்கம் சரியா போச்சு. போடு போடு ஓடு, அத்தாள் ஓடியா ஓடியா ஓடியா.
அதேதான்டா, அதேதான். இந்த வயசானதுக்கு பிறகு மாட்டி இசுக்குண்டா எப்பா.
கிழவன் காதல் கிழக்க வெளுத்தாலும் விடாது.
அப்படியா?
போயிட்டு வந்தது கூட தெரியாது. ஒன்னும் வேணும், ஒன்னும் வேணும்.
அதேதான்.
சரி உக்காரு.
யாராச்சும் வராங்களா பாக்குறியா?
கூட்டிட்டு வந்துருப்பானா நான் தெரியல.
எங்க சென்று விட்டாய் காதலே? டேய், என்னடா இது?
ஆடாடாடாடா.
நண்பா, சத்தி சுட்டதடா, கை கட்டதடா,
என்ன
புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா.
கட்டதடா.
ஏன் வேலை உனக்குங்க?
என் நிலைமையை விடு. நீ நான் இங்க
ஏய், எனது காதலியை சந்திக்க வந்திருக்கிறேன்.
யார் உனது காதலி?
கற்சிலை.
கரு சிலையா?